Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒத்தக்கால்மண்டபம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற two B H K வீடு தாங்க. த்ரீ பாயிண்ட் ஃபோர் சென்ட் கிழக்கு பார்த்த லேண்டில் ஆயிரத்தி இரநூத்தம்பத்தொரு ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் நீட்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. கேட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ நல்லா பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதிமூணுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அது போக சின்ன ஏரியா ஒன்றும் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போர்வெல் நானூறு அடிக்கு போர்வெல் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்ப் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க் பத்தாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. சைடில் வாஷிங்க்கு உண்டான ஏரியா கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமும் சைட்லேயே கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. மெயினான ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் வீடு இருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. Dtcp approved சைட்டில் தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. building materials எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவுக்கு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. உள்ள ஹால்குள்ளே என்ட்ரானோன்னே தெரிகிற வாலில் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி two B H K வீடு கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க்ஸ் நீட்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஸ்டேர்கேஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ள ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப்பும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பிராண்டட் ஐட்டமாக தான் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஒவ்வொரு மெட்டீரியலும் நல்லா பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஏற இடத்துல இருக்கிற வாலில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு நல்ல குவாலிட்டியான டோராக யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். <laughs>